TET மற்றும் டிஆர்பி எழுதக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் வரக்கூடிய ஒரு பகுதி இது. சொல்லை கண்டுபிடித்து புதிரை விடுவித்தல். புதிர் முதல்ல பாருங்க. முதல் இரண்டை நீக்கினாலும் வாசனை தரும், நீக்காவிட்டாலும் வாசனை தரும். இப்போ மனம் என்கிற வார்த்தை இருக்குது, அது வாசனை என்று பொருள். அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது, நறுமணம். இப்போ நறுமணம் என்பதும் வாசனை. முதல் இரண்டு எழுத்தான நாரு ரெண்டையும் நீக்கினாலும் மனம் என்றாலும் வாசனை. அப்போ முதல் இரண்டை நீக்கினால் மனம் என்று வருகிறது, நீக்காவிட்டால் நறுமணம் என்று வருகிறது. எனவே நறுமணம் மனம் என்பது விடை விடை. பழமைக்கு எதிரானது எழுதுகோளில் பயன்படும். பழமைக்கு எதிரானது புதுமை. எழுதுகோளில் பயன்படக்கூடியது புதுமை. இங்கு நீல நிற இங்கு, பச்சை இங்கு, சிவப்பு இங்கு, இங்கு மை. அதே போல் இருக்கும்போது உருவம் இல்லை, இல்லாவிட்டால் உயிரினமே இல்லை. ரெண்டு பொருள் சொல்லலாம் அதுக்கு. இப்போ காற்றுக்கு உருவம் இல்லை, அது இருந்தாலும் நம்ம பார்க்க முடியாது. அது இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்போ இருக்கும்போது உருவம் இல்லை, இல்லாத போது உயிரினம் இல்லை, காற்று சொல்லலாம். உயிரும் அப்படி தான். நம்முடைய உடல் இருக்கும்போது அதுக்கு உருவம் இல்லை, உயிர் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் இல்லை. அதனால் ரெண்டுக்கும் விடையாக அது வருகிறது. அடுத்து ஓர் இடத்தில் சோலை, இரண்டு இடத்தில் வனம். இப்போது ஓரிடத்தில் சோலைன்னா கா அப்படின்னா சோலைன்னு அர்த்தம். அதனால தான் காவிரி என்கிற பேர் வந்தது. சோலைகள் விரிந்த இடத்திலிருந்து ஓடி வரக்கூடிய ஆறு தான் காவிரி. அது ஓரெழுத்து ஒரு மொழி. அதோட டூவை சேர்த்தோம்னா காடு அப்படின்னு வருது, அது வனத்தை குறிக்கிறது. அப்போ ஓரிடத்தில் சோலை கா, இரண்டு இடத்தில் வனம் காடு. இவ்வாறு சொல்லை கண்டுபிடித்து புதிரை விடுவிக்கக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கொண்டே வர வேண்டும். இதிலிருந்து கட்டாயமாக ஒரு வினாவோ இரண்டு வினாவோ கேட்கப்படுகிறது. எனவே நண்பர்கள் தயாரிப்பு பணியில் தொய்வு இல்லாமல் இருந்தால்தான் இந்த தேர்வு வெற்றி பெற முடியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய சொல்லுவேன்.